salangaioli serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பூமி கிருஷ்ணா கிட்ட ககனை பத்தி பேசிட்டு இருந்ததை ஜெரி வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அவரை பத்தி தான் பூமி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நேரா அவங்க அப்பா கிட்ட போயிட்டு பூமி உங்ககிட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன் அப்படின்னு ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்ல, உடனே கிருஷ்ணா வந்துட்டு இந்த விஷயத்தை பத்திலாம் நீ ககன் கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ககன் வந்து ரொம்ப சந்தோஷமா பர்த்டே பார்ட்டிக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. சரி, பூமிக்காக நாம ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஒரு கிஃப்ட் ஷாப்புக்கு போறாங்க. அங்க கிஃப்ட் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க, நாம என்ன கிஃப்ட் வேணும் அப்படின்னு பூமி கிட்டே கேட்கலாம் அப்படின்னு அந்த வீட்டு லேண்ட்லைனுக்கு கால் பண்றாங்க. அப்ப பிந்து தான் கால் அட்டன் பண்ணுவாங்க. குரலை மாத்தி பேசி இந்த மாதிரி நான் பூமி கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னதுமே காலை வந்து கட் பண்ணாம அவங்க பூமி உனக்கு கால் வந்திருக்கு அப்படின்னு பூமியை கூப்பிடுறதுக்காக அப்படியே கூப்பிட்டுட்டே போறாங்க. இதை வந்து அபூர்வா வந்து கேட்குறாங்க. கேட்டதுமே அவளுக்கு இப்போ யாரு கால் பண்றது அப்படின்னு நேரா வந்து காலை அட்டன் பண்ணி பேசுறாங்க. அப்போ அவங்க வந்துட்டு பூமி நான் ககன் பேசுறேன் அப்படின்னு சொன்னதுமே அபூர்வாக்கு பயங்கர ஷாக்கு. என்ன இது, நீ எதுக்காக கால் பண்ண அப்படின்னு சொல்ல, நீங்க எதுக்காக பேசுறீங்க அப்படின்னு வந்து ககன் வந்து கேட்குறாங்க. எதுக்காக இப்போ நீ என்னோட வீட்டுக்கு நீ கால் பண்ண, அவ்வளவுதான் நீ அப்படின்னு வந்து ரொம்ப கோவமா பேச, அதுக்கு ககன் வந்துட்டு இதுக்கே இவ்வளோ கோவப்படுறீங்களே, இப்போ நான் உங்களோட பொண்ணோட பர்த்டே பார்ட்டிக்கு வரப்போறேன் அப்படின்னு சொன்னதுமே, என்னது என் பொண்ணோட பர்த்டே பார்ட்டிக்கு வரப்போறியா, என்ன நினைச்சிட்டு இருக்க, உன்னை யார் இப்ப கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல, உங்களோட பொண்ணு தான் என்ன கூப்பிட்டா அப்படின்னு சொன்னதுமே அபூர்வாக்கு இன்னும் பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும். கண்டிப்பா அந்த பர்த்டே பார்ட்டிக்கு நான் வரதா போறேன், அப்ப பாத்துட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே கரெக்டா பூமி அங்க வந்துடுறாங்க. அபூர்வா பேசிட்டு இருக்கும் போதே அவங்க கிட்ட இருந்து வாங்கி, எனக்கு வந்து காலை நீங்க பேசுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையா அப்படின்னு அபூர்வாவை திட்ட, அப்போ அபூர்வா உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேரா வந்துட்டு நட்சத்திராவை பாக்குறதுக்காக போறாங்க. இங்க பூமி ககன் கிட்ட வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்ப ககன் வந்துட்டு நான் பர்த்டே பார்ட்டிக்கு வரேன், உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு சொல்லு, உனக்கு பிடிச்சதை நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு எதுக்கு கிஃப்ட், எனக்கு எதுவுமே வேண்டாம், இந்த பர்த்டே பார்ட்டிக்கே நான் உங்களை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னடானா என்ன கிஃப்ட் வேணும்னு கேட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு எந்த கிஃப்ட்டுமே வேண்டாம், நீங்க இந்த பர்த்டே பார்ட்டிக்கு வரக்கூடாது அப்படின்னு பூமி சொல்ல, சரி நான் வரக்கூடாதுன்னா எனக்கு I love you சொல்லு, நான் வராம விட்டுடுறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் என்னால சொல்ல முடியாது, எனக்கு கிஃப்ட்டும் வேண்டாம், நீங்க இந்த பர்த்டே பார்ட்டிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்ல நான் வருவேன் அப்படின்னு ககன் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்துட்டு அபூர்வா ரொம்ப கோவமா நேரா வந்து நட்சத்திராவோட ரூமுக்கு போறாங்க. அங்க போயிட்டு வந்து நட்சத்திரா கிட்ட வந்து கேக்குறாங்க, இங்க பாரு, நீ அந்த ககனை வந்து பர்த்டே பார்ட்டிக்கு கூப்பிட்டியா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்போ நட்சத்திரா வந்துட்டு அமைதியா இருப்பாங்க. ரொம்ப கோவமா இவங்க பேசிட்டு இருக்கும் போது அவங்க சித்தி அங்க வராங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளவு கோவமா இருக்கு அப்படின்னு கேட்க, அதுக்கு அபூர்வா வந்துட்டு இவ அவனை வந்து கூப்பிட்டுருக்கா அப்படின்னு சொன்னதுமே உடனே அவங்க சித்தி வந்துட்டு எனக்கு தெரியும் அப்பவே இவ லவ் பண்றவனை இங்க வர வச்சிருக்காளாம், அதுக்குதான் அப்பவே கேட்டப்பவே வந்துட்டு இடையில அவர் வந்துட்டாரு, இப்போ ஒழுங்கா கேட்கலாம், அப்போ அந்த லவ் பண்ற பையனை வந்து இந்த பர்த்டே பார்ட்டிக்கு இவ கூப்பிட்டுருக்கா அப்படின்னு சொன்னதுமே என்னது லவ்வா அப்படின்னு அபூர்வா இன்னும் ஷாக் ஆகுறாங்க. உடனே வந்துட்டு சொல்லு, நீ அந்த ககனை லவ் பண்றியா அப்படின்னு கேட்க, எதுக்காக நீ தான் அந்த பர்த்டே பார்ட்டிக்கு கூப்பிட்டியா அப்படின்னு சொன்னதுமே நட்சத்திரா ஆமா நான் தான் கூப்பிட்டேன், நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொன்னதுமே வந்துட்டு அபூர்வாக்கு பயங்கர ஷாக்கு. என்ன சொல்ற நீ அப்படின்னு ரொம்ப கோவமா பார்த்துக்கிட்டு இருக்க. இப்படி நட்சத்ரா அபூர்வா கிட்ட பேசிட்டு இருக்கிறதெல்லாம் வந்துட்டு பூமி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அபூர்வாக்கு வந்துட்டு நட்சத்ரா இதை சொன்னதுமே பயங்கர கோவம். அவங்களோட கண்ட்ரோல் பண்ண முடியாம வந்துட்டு அவ்வளோ கோவமா இருக்கிறத நட்சத்ரா பார்த்ததுமே அப்படியே மாத்தி சொல்லிடுறாங்க. அம்மா நான் முழுசா வந்து என்னை சொல்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு மரியாதைக்காக தான் அவரை வந்து நான் கூப்பிட்டேன். என்னை வந்து அவர் ரவுடிங் கிட்ட இருந்தா காப்பாத்திருக்காரு, அதனால தான் நான் கூப்பிட்டேன். நான் உ நீங்க வந்து எல்லாத்தையும் சமாளிப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் வந்து நான் அவரை கூப்பிட்டுருக்கேன். தயவு செஞ்சு நீங்க தான் எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்ற மாதிரி மாத்தி சொல்லிட்டு அங்கிருந்து வந்து போயிடுறாங்க. ஆனாலும் அவங்க சித்திக்கு வந்து சந்தேகம் தான். அபூர்வா கிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாரு அபூர்வா, எனக்கு இதெல்லாம் நம்புற மாதிரி எனக்கு தெரியல. ஆஹ் வெறும் அன்பா வந்துட்டு கூப்பிடுறாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரிலாம் அவங்க பண்ண மாட்டாங்க, ஏதோ இருக்கு, கண்டிப்பா அவ லவ் பண்றாதான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அபூர்வா, அவன் மட்டும் இங்க வந்தா பெரிய பிரச்சனை ஆயிடும், என்ன நடக்க போதோ தெரியலையே, எப்படி நான் இதெல்லாம் தடுக்க போறேன்னு கூட எனக்கு தெரியலையே, எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி அபூர்வா வந்து அவங்க சித்தி கிட்ட வந்து ஐடியாலாம் கேட்பாங்க. நீ வந்து என்கிட்ட கேட்குறியே, நீ தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஐடியா பண்ணுவ, இப்போ எனக்கு என்கிட்ட வந்து எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது அப்படின்னு ரெண்டு பேரும் வந்துட்டு எப்படி அதை வந்து தடுக்கிறது, ககனை வரவிடாம தடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பூமி என்ன பண்றாங்கன்னா இதை பத்தி கிருஷ்ணா கிட்ட போய் சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து அவர் வராரு பர்த்டே பார்ட்டிக்கு, இங்க என்ன பிரச்சனை நடக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க. உடனே அவர் வந்துட்டு நீ வந்து ககனுக்கு கால் பண்ணி எப்படியாவது இந்த பர்த்டே பார்ட்டிக்கு உள்ள வரவிடாம வெளியே நிறுத்தி பேசி அனுப்பிடு அப்படின்னு சொல்ல, உடனே பூமியும் இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு, நான் வந்துட்டு அவருக்கு கால் பண்ணி பேசுறேன் அப்படின்னு வந்து பூமி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அபூர்வாக்கு நட்சத்திரா இப்படி சொன்னதுமே வந்து யாரை பார்த்தாலும் ககன் மாதிரியே இருக்கும். வேற யாரோ ஒருத்தர் வருவாங்க, அவங்கள பார்த்துட்டு ககன் நினைச்சுக்கிட்டு வந்து ரொம்ப டென்ஷனா நின்றுட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் வந்து அவங்க சித்தி தான் வந்து நீ என்ன எல்லாரையும் பார்த்து ககன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு அவங்கள வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போ இந்துவோட ஃபேமிலி வந்து அங்கே வராங்க. அப்போவும் வந்துட்டு வம்சியை வந்து ஷர்ட்டு பிடிச்சி வந்துட்டு ககன்னு நினச்சிக்கிட்டு சண்டை வந்து போடுறாங்க. எதுக்காக நீ இந்த பர்த்டே பார்ட்டிக்கு வந்து அப்படின்னு சொல்லி சட்டை பிடிச்சி பயங்கரமா சண்டை போட, அப்பதான் வந்துட்டு அவங்க சித்தி வந்து சொல்றாங்க, இங்க பாரு நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இது ஒண்ணு ககன் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா யாரை பார்த்தாலும் வந்து அபூர்வாக்கு வந்து ககன் மாதிரியே இருக்கும். கடைசியா வந்து உண்மையாவே வந்துட்டு ககன் வந்து அந்த பர்த்டே பார்ட்டிக்கு வராரு. வந்ததுமே பூமி வந்து என்ன பண்றாங்கன்னா, சரி அவருக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெரியோட போனை வாங்கி வந்து அவருக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணதுமே பூமி வந்து சொல்றாங்க, நீங்க வந்து உள்ள வராதீங்க, நீங்க வெளியவே இருங்க, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ல, என்ன வெளியில வந்து எனக்கு I love you சொல்ல போறியா அப்படின்னு கேட்க, அதுக்கு பூமி வந்துட்டு இங்க பாருங்க, தயவு செஞ்சு வெளியவே இருங்க, உள்ள வராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு வந்துட்டு ககனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாரு. பூமி வந்து ககனை பாக்குறதுக்காக வெளியவே எப்படியாவது தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே வந்து நிக்க சொல்லி சொல்றாங்க. ஆனா பூமி அதுக்குள்ள உள்ள வந்துருவாங்க, ககன் வந்து உள்ள வந்துருவாங்க. பூமி வந்து ககனை பாக்கிறதுக்காக போவாங்க. உள்ள வரும்போது அபூர்வா என்ன பண்றாங்கன்னா ககனை வந்து பாக்குறாங்க. ககனை பார்த்ததுமே வந்துட்டு என்ன இது, யாரை பார்த்தாலும் நமக்கு ககன் மாதிரி வர தெரியுது, இப்போ நாம என்ன பண்றது, சரி பேசாம அவங்கள welcome பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்திலேயே அபூர்வா என்ன பண்றாங்கன்னா, என்ன இது ஹைட்டு கூட அவன மாதிரியே இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ரொம்ப நல்ல விதமா வந்துட்டு ககன் கிட்ட வந்து பேசுறாங்க. உடனே ககனுக்கு வந்து என்ன இது நம்ம கிட்ட இப்படி பேசுறாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு என்ன என்னையா வந்து கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமா அவங்கள தான், என்ன நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க, உங்க அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கலாமே அப்படி இப்படின்னு பேசினதுமே ககனுக்கு பயங்கர ஷாக்கு. கையில ரோஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு வந்து ககனுக்கு வந்து கொடுக்குறாங்க. ககனுக்கு ஒண்ணுமே புரியல. சரின்னு நேரா வந்து ககன் உள்ள போறாங்க. அப்ப அவங்க சித்தி வந்து அபூர்வா கிட்ட வந்து கேக்குறாங்க, என்ன அபூர்வா நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, நான் என்ன பண்ண அப்படின்னு சொல்ல, அதோ போறானே அவன் ககன் தான், அவனை உள்ள கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, என்னது ககனா அவன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஓ ஓடுறாங்க பின்னாடியே. அப்படியே வந்து ககனை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு பின்னாடியே ஓட, அதுக்குள்ள ககன் வந்து உள்ள வந்து வந்துருவாங்க. பார்ட்டி நடக்கிற இடத்துக்குள்ள வந்துருவாங்க. அபூர்வா வந்து என்ன பண்றாங்கன்னா நேரா வந்து ரொம்ப சத்தம் போட்டு பேசக்கூடாது அப்படின்றதுக்காக ககன் பக்கத்துல போயிட்டு, இங்க பாரு, ஒழுங்கா வந்து இந்த பர்த்டே பார்ட்டிக்கு இங்க இருந்து போயிடு, என் பொண்ணு கூப்பிட்டா நீ இங்க இருந்து இங்க வந்துருவியா, நீ ஒழுங்கா இந்த பர்த்டே பார்ட்டியில நீ இருக்கக்கூடாது, நீ இங்க இருந்து போயிடு தயவு செஞ்சு அப்படின்னு சொல்ல, என்ன இது வெளியில நீங்க என்னை கூப்பிட்டீங்க, என்ன இப்போ வந்து தெரியாத மாதிரி கேக்குறீங்க, நான் பர்த்டே பார்ட்டியெல்லாம் முடிச்சுட்டு தான் இங்கிருந்து போவேன் அப்படின்னு சொல்ல, நான் ஒழுங்கா சொல்றேன், தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு, என்னோட மாமா பாக்குறதுக்குள்ள இங்கிருந்து போயிடு அப்படின்னு சொல்ல, ககன் வந்துட்டு நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்காங்க. நீங்க இந்த மாதிரிலாம் வந்து என்கிட்ட கெஞ்சறது எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு, என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கும் போதே வந்துட்டு சந்திரா வந்து பாத்துட்டாங்க ககனை. ககனை பார்த்ததுமே பயங்கர கோவம் சந்திராக்கு. நேரா வந்து உன்னை யார் உள்ள விட்டது, நீ எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லி ககன் கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. பூமி வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ககன் வந்துட்டு உங்க பொண்ணு தான் இன்வைட் பண்ணா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.